Hello friends, welcome to Jeri's kitchen and vlog. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தாளிப்பு வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 3 கிலோ அளவுக்கு வெங்காயத்தை உரித்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். அப்போ தான் அந்த நீர் சத்துலாம் கொஞ்சம் கம்மியாகும். நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தான் பல்ஸ் விட்டு அரைச்சிக்கிறோம். உங்கள்கிட்ட கட்டர் இருந்தால் அதில் கூட பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாப்பர் இருந்தாலும் பொடிசாக சாப்பரில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் அதிகமாக சேர்க்கும் போது உருண்டை வந்து ரொம்ப கருப்பாயிரும். இப்போ 100 கிராம் அளவுக்கு பூண்டு நம்ம மிக்சி ஜாரில் பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். தோலோடையே நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ 100 கிராம் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு உடைச்ச உளுந்து சேர்த்துக்கலாம். இல்லை முழு உளுந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சோம்பு வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். வெந்தயம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருவோம். ஓவர் நைட் அப்படியே மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதில் வெங்காயத்தில் உள்ள நீர் சத்துலாம் நல்லா அந்த பருப்பு ஜீரகம் இதெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா நமக்கு தண்ணி இல்லாமல் இருக்கும். அப்படியே நம்ம வச்சிடலாம். இப்போ அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சி பெரிய தாம்பலம் எடுத்து அப்படியே நம்ம உதுத்து விட்டு தாம்பலத்தில் அப்படியே வெயிலில் காய வச்சு எடுத்துக்குவோம். அப்போ நமக்கு சீக்கிரமே நமக்கு காஞ்சிரும். காய வச்சு எடுத்ததை நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்து தான் நம்ம பிடிக்க போகிறோம். விளக்கெண்ணெய் தான் இதுக்கு ப்ரிசர்வேட்டிவாக இருக்க போகுது. விளக்கெண்ணெய் ஊற்றி செய்யும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும் உருண்டை. இப்போ நம்ம தேவையான சைஸுக்கு நீங்கள் உருண்டைகளை உருட்டிக்கலாம். இப்படியே உதுத்தும் கூட காய வச்சு நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உருண்டைகளாக உருட்டி செய்யும்போது நல்லா அழகாக இருக்கும். தேவையான சைஸுக்கு உருண்டைகளை உருட்டி எடுத்து பிளேட்டில் வச்சாச்சு. இது நான் காயறதுக்கு நல்லா ஒரு வாரம் காலம் எடுத்துக்கும். இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால ஒரு வாரத்துலேயே காஞ்சிரும். வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா 10 நாள் முடிக்கும் காய வைக்கணும். இது நல்லா காய வச்சு எடுத்தால் தான் ஒரு வருஷம் முடிக்கும் நமக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது நாள் நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். மறுபடியும் விளக்கெண்ணெயை தொட்டு இந்த உருண்டைகளாம் நல்லா டைட்டாக பிடிக்கணும். விளக்கெண்ணெய் கையில் தொட்டுக்கும் போது தான் அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் இருக்கும். நல்லா ஒரு வாரம் நமக்கு நல்லா உருண்டை காஞ்சிருச்சு. காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தாம்பலத்தில் ஒரு உருண்டை எடுத்து இப்படி போட்டோம்னா டப்புன்னு சத்தம் கேட்கும். அப்போ தான் நமக்கு நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இதை இப்போ நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.